அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. ஒரு ரெண்டு மூணு நாட்களாக குட்டி ஸ்டோரி போடலை. நிறைய குட்டி ஸ்டோரி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஏன் போடலை, போடுங்க போடுங்கன்றதுனால திரும்பவும் குட்டி ஸ்டோரியோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம கதையில வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாட்டோட ராஜா இந்த நாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நகர்வலத்துல வந்து பார்க்க வராரு. அப்போ வந்து ரெண்டு பிச்சைக்காரர்களை அவர் பார்க்கறாரு. ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்றாருன்னா கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு பிச்சைக்காரன் என்ன பண்றான்னா அரசனோட பெயரை சொல்லி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆஹ் ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. மன்னர் வந்து அந்த ரெண்டு பிச்சைக்காரங்களையும் வந்து அரண்மனைக்கு வர சொல்லிடுறாரு. அரண்மனைக்கு வந்துடுறாங்க. கேக்குறாரு இப்படி, நீ ஏன் வந்து கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுத்த, நீ ஏன் வந்து அரசன் பேரை சொல்லி பிச்சை எடுத்தேன்னு சொல்லி பிச்சைக்காரங்களை வந்து விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாருன்னா, இந்த முதல் நபர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சவரு, கடவுள் நாடினா மட்டும்தான் ஒரு மனிதரை செல்வந்தராக்க முடியும், அதனால நான் இறைவனோட பேரை சொல்லி கடவுளோட பேரை சொல்லி நான் பிச்சை எடுத்தேன் அரசரே அப்படின்னு சொல்லி அந்த முதல் பிச்சைக்காரர் சொல்லிடுறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் கண்ணுக்கு தெரியாதவரே, அரசன் தான் வந்து நம்மளை காக்குறான், நாட்டை பாத்துக்கிறாரு, அதனால நான் வந்து அரசன் நாடினால்தான் நம்ம வந்து செல்வம் செல்வந்தராக முடியும்னு நான் அரசன் பேரை சொல்லி பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாஸே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி நம்ம அரசர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. சரி, நம்ம ரெண்டு பிச்சைக்காரங்களை அனுப்பி விட்டுட்டு அமைச்சர்கிட்ட வந்து விசாரிக்கிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க அமைச்சர்னு. அமைச்சரும் சொல்றாரு, இல்ல இறைவன் நாடினால்தான் செல்வந்தர் ஆக முடியும்னு அந்த பிச்சைக்காரர் சொன்னதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி அரசு இவரு அமைச்சரும் சொல்லிடுறாரு. சரி, உடனே அரசருக்கு இப்பயுமே வந்து இந்த கன்ஃபியூஸ் வந்து சரியாகல. ஆஹ் நம்ம என்ன பண்ணலாம், இறைவன் இறைவன் நாடினாலா இல்ல அரசன் நாடினாலா இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல வந்து கோவில் திருவிழா வருது. அப்போ என்ன பண்றாருன்னா ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இந்த இருக்கிற பிச்சைக்காரங்க எல்லாம் வாங்க, உங்க எல்லாருக்குமே நான் வந்து அழகான பரிசுகள் சொ கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. எல்லாரும் வராங்க. அதுல இந்த நம்ம ரெண்டு பிச்சைக்காரரும் வராங்க சேர்ந்து. அப்ப அதுல என்ன பரிசு கொடு, ஆள் ஆளுக்கு வந்து புது துணிகளும் ஆளுக்கு ஒரு பரங்கி காயும், இதுதான் வந்து கான்செப்ட், இதுதான் வந்து கொடுக்குறாங்க. எல்லா பிச்சைக்காருக்கும் அவர் கொடுக்குறாரு. இந்த நம்ம ரெண்டு பிச்சைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அதுல இறைவன் பேரை சொன்ன பிச்சைக்காருக்கும் ஒரு பரங்கிக்காவும் புது துணியும் கொடுத்துடுறாரு. ஆனா அரசன் பேரை சொல்லி பிச்சை எடுத்தாரு இல்லையா, இவர் உடனே தன்னை வந்து புகழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, இந்த பரங்கிக்காய்க்குள்ள நிறைய தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் வச்சு இந்த பிச்சைக்காருக்கு பரிசு கொடுத்துடுறாரு. கொஞ்ச நாட்கள் ஆயிட்டு ப திரும்பவும் நகர்வலம் போகும்போது இந்த அரசன் பேரை சொல்லி பிச்சை எடுத்தாரு இல்லையா, அவரு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னடா நம்ம அவ்வளவு தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் அந்த பரங்கிக்காய்க்குள்ள வச்சு கொடுத்தோமே, இவன் என்ன திரும்பி பழைய மாதிரி பிச்சை எடுக்கிறான்னு சொல்லிட்டு போய் பிச்சைக்கார்ட்டே கேட்கிறாரு, அவனுக்கு பரிசு பொருள் கொடுத்தனே, நீ என்ன பண்ணுன அப்படின்னு. ஆமா அரசரே, நான் அதை வந்து ஒரு அஞ்சு வெள்ளி காசுக்கு வித்துட்டேன். ஆஹ் அந்த அஞ்சு வெள்ளி காசு எவ்வளவு நாளைக்கு எனக்கு உணவு கொடுக்க போகுது, கொஞ்ச நாள்லயே நான் திரும்பவும் பிச்சை எடுக்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசருக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்.
ஒரு செல்வந்தரை பாக்குறாரு. புது பணக்காரரா இருக்காரு, யாருன்னு போய் பார்த்தா அவர்தான் நம்ம இறைவன் பேரை சொல்லி பிச்சை எடுத்த பிச்சைக்காரு. எப்படி நீ பிச்சையில எடுத்துக்கிட்டு எப்படி இப்படி ஆனன்னு கேட்கும்போது அப்ப இந்த பிச்சைக்காரர் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா அம்மா பேர் சொல்லி நான் உணவு கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்தேன். சமைச்சு கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட போய் அஞ்சு வெள்ளி காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன். அதை வெட்டி பார்க்கும்போது அது நிறைய தங்கமும் வெள்ளியும் இருந்துச்சு. இறைவன் எனக்கு அருள் கொடுத்துட்டான், அந்த அருளை வச்சு நான் இவ்வளவு பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரர் சொல்லும் போது இப்பதான் அந்த அரசருக்கு உண்மையே புரிஞ்சிச்சு. இதுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்படிதான் மனிதர்களாகிய நாமளுமே உழைக்கணும், இறைவனையும் நம்பணும். அப்போ இறைவன் நம்ம எந்த இடத்துல எப்போ உயர்த்தணுமோ அப்போ உயர்த்துவாங்கிறது தான் இந்த கதையோட கருத்தா நான் சொல்றேன். இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.